Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் மீனுக்கு ஈரல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து மரிய செல்வி அம்மா, அந்த மொதல் ரோவில் இருப்பாங்க இல்லை, பெரிய மீனோட குயின், அவங்க தான் இன்றைக்கி தனியாக ஈரல் விற்க வச்சுருக்காங்க. ஒரு பெரிய மீனோடது கட் பண்ணி வச்சுருக்காங்க. எனக்கு தோணுது இது பாறை மீன்லேயோ குருவடை மீன்லேயோ உள்ளதுன்னு. நீங்கள் இப்போ சூம் பண்ணி அது என்ன சொல்கிறது தெளிவாக நீங்கள் பார்க்கலாம். அது பெரிய சைஸாக இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் அந்த மீனோட ஈரல். இந்த வீடியோக்கு கடைசியில் சூப்பராக இன்னொரு ஈரல் பார்ப்பீங்க. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது தனியாக வாங்கிட்டு போவாங்க, தனியாக ஃப்ரை பண்ணுறதுக்காக. யூஸ்வலாக இதை ஃப்ரை பண்ணி எடுப்பாங்க. இது நெய் மீன். நெய் மீன் நீளமாக இருக்கிறது மாதிரி வஞ்சிரம். அங்கே பாருங்கள், இதோட ஈரலும் நல்ல நீட்டமாக இருக்குது. அடுத்தது ஒரு பெரிய மீன் வெட்டுறாங்க. அந்த மீனோட ஈரல் தான் சூப்பரான ஈரல். பாருங்கள், இந்த வெட்டுறப்பவே தெரியுது இல்லையா, அந்த பிளாக் கலராக இருக்குது இந்த மீனோட ஈரல். இதுக்கு பாலையுமே தனியாக தான் இருந்துச்சு. அதையும் வீடியோக்கு எண்டில் நீங்கள் பார்க்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இதை தனியாக விற்கிறதுக்காக வைக்கிறாங்க. இதில் ரெண்டு ஈரல் இருக்குது, ரெண்டு சைட்லையாக இருந்துச்சு. பாருங்கள் எப்படி கட் பண்ணி எடுக்கிறாங்கன்னுட்டு. இதுதான் இந்த மீனோட ஈரல் பார்த்தீங்களா? நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த ஈரல் பார்த்துருக்கீங்களா? மீனுக்கு ஈரல் இது மாதிரி பிளாக் கலரில் பார்த்துருக்கீங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக கட் பண்ணி எடுக்கிறாங்க. பெரிய சைஸில் இருக்குது. இதுக்குமே நல்ல விலை கொடுக்கணும், ஏன்னா இது வந்து விலை உள்ள மீன். அப்புறம் இது பார்த்த அப்புறமா நம்ம இதோட பாலை எப்படி இருந்துச்சுன்னு பார்க்கலாம். வீடியோவை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த புது சேனலுக்கு உங்கள் சப்போர்ட்டை தாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இப்போ நீங்கள் பார்க்குற அந்த ரெண்டு எண்ணம் இருக்கு இல்லையா ஸ்க்ரீனில் ஃப்ரண்டில், இதுதான் அந்த பெரிய மீனோட பாலை. நம்முடைய சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.